மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது அதிமுக மற்றும் தவெக கட்சி இரண்டு கட்சிகளும் கூட்டணி ஒன்று சேர்ந்தது. என்னடா இது புதிய தகவலாக இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இரண்டு கட்சிகளும் கூட்டணி ஆகிவிட்டன என்று சற்று தகவல் வெளியாக இருக்குது. அதை பற்றி முழுமையாக காணணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அதிமுக, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லை, நம்ம நடிகர் விஜய் அவர்கள் சூப்பர் ஸ்டார், அது நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அவருடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் என்றதும் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தால் அடுத்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்ன ஆகும் அப்படின்ட்டு ஒரு பெரிய கொஸ்டின் இருக்குது. பட் அதுக்கு இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி அமைத்து கொள்ள வேண்டும். ஆனால் கூட்டணி அமைத்து கொண்டால் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது, சிக்கல்னே சொல்லலாம். அது என்னடா, சப்போஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இவங்க கூட்டணி சேர்ந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா இதில் யார் முதலமைச்சர், யார் துணை முதலமைச்சர் என்ற கேள்வியை பெரிய, அதாவது பெரிய பெரிய கொஸ்டினாக வந்து நிற்கும். அதாவது இவங்களுக்கே ஆப் ஆதரவளித்த மக்களுக்கு ஆப்போசிட்டாக மாறுவாங்க. அதாவது எப்படின்னா, அதாவது நம்ம நடிகர் விஜய்க்கு பார்த்திங்கன்னா பல பேர் இருக்காங்க, பல லட்சம் கோடி பேர் இருக்காங்க ஃபேன்ஸு. அதேமாரி நம்ம அதிமுக தொண்டர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அவங்க நாங்கள் தான், எங்கள் இபிஎஸ் அவர்கள் தான் முதலமைச்சர், நீங்கள் துணை முதலமைச்சர் என்று சொன்னால் அது ஒரு பெரிய சிக்கல். அது மட்டும் இல்லை, தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் என்ன சொல்லுவாங்க, எங்கள் விஜய் அண்ணா தான் இருக்கணும், இவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் துணை முதலமைச்சர் போஸ்ட்டுக்கு ஒத்துப்பாரா நம்ம இபிஎஸ்? இதுதான் பெரிய சிக்கலாக இருக்குது கூட்டணியில் சேருவதற்கு. அதனால தான் இன்னும் கூட்டணி சேர்ந்து விட்டோம் என்று எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியிடலை நமது அதிமுகவும் சரி தவெகவும் சரி. ஆனால் அதிமுக என்ன சொல்கிறார்கள்னா, கூட்டணி வைத்து கொள்ள வேண்டும், கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கோரிக்கை விட்டுருக்காங்க, நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் அதுக்கு எந்த ஒரு ரீப்ளேவும், அதாவது ரீப்ளே மீன்ஸ் எந்த ஒரு கூட்டணி வைத்து கொள்வதற்கு சார்பாக எந்த ஒரு தகவலையும் வெளி வெளிக்கொணரவில்லை நமது தவெக அவர்கள். அதாவது பொறுத்திருந்து பார்ப்போம். ஏனென்றால் இன்னும் ஆறே ஆறு மாத காலங்களில் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் முடிந்துவிட்டு அடுத்த சிஎம் யார் என்று தெரிந்து விடலாம். அது மட்டும் இல்லை, அனைத்து கட்சிகளும் தீவிரமாக இருக்கிறார்கள். ஏனென்றால் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டு இருக்கும் வகையில் அனைவருமே அதாவது ஆர்வத்துடனும், அதாவது பிரச்சாரம் கூட்டுவதிலிருந்து மக்களை கவர்தலிருந்து அனைவரும் எல்லாத்திலுமே இதுவாக இருக்காங்க. உங்களுடைய வாக்கு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி மக்களே.